அவர் ஆக்சுவலாக மின்துறையில் மின்சார இலாக்காவில் வந்து ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃபாக தான் இருந்தார், Government staff.
கிளர்க்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
அதை விட்டுட்டு தான் இதுக்கு வந்தார். arcot veerasamy பேராசிரியருடைய தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் இது பண்ணி பேராசிரியருடைய ரைட் ஹேண்டுங்கிற முறையில் தான் அவருடைய அறிமுகம் தான் கலைஞருக்கு வந்தது. அப்போ பேராசிரியருக்கு அவர் செய்கிற இதெல்லாம் பார்த்து தான் கலைஞர் வந்து பேராசிரியர்கிட்ட சொல்லி ஆற்காடை என்கிட்ட கூப்பிடுன்னு அவர் கலைஞர் கூப்பிட்டு தான் அங்கே போனார். பேராசிரியர் அதில் பெருசாக ஷைன் ஆகிட்டு வர்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆற்காட்டாருடைய பிரெயின் பெருசாக வந்து அவருடைய திறமை வந்து பேராசிரியர் பெருசாக ப பயன்படுதுன்ன உடனே உடனே அவர் வந்து என்கிட்ட வர சொல்லுன்னு சொல்லி தாங்கிட்ட இது பண்ணி அவருக்கு கட்சி பதவியெல்லாம் உடனே கொடுத்துட்டார். அண்ணா நகரில் அவர் வச்சதான் சட்டங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார். பொதுவாக கலைஞருடைய ப பயணத்திட்டங்களே வகுக்க வகுக்கிற அளவுக்கு அவர் இருந்தார். பொதுமக்கள் சந்திப்பில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ துரைமுருகனுக்கும் அவருக்கும் வந்து போட்டி போ வர்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா ரெண்டு பேரும் ஆற்காடு, காட்பாடி பழைய ஆற்காடு தானே, ரெண்டு பேரும் ஒரே இடத்தை சேர்ந்தவங்க. துரைமுருகன் ஓவர் கம்பெனி மேலே வந்தார். சிறைச்சாலையில் வந்து எமர்ஜ இது மிசாவில் கைதிகளில் பயங்கரமான அடி வாங்கின ஒரு ஆற்காடு. எனக்கு அவர் அடையாளமே தெரியல.
அடிச்ச அடியில
அவர் கிட்ட வந்து என் கையை அப்படி பிடிச்சாரு, தெரியுதா அப்படின்னாரு. பார்க்குறேன், ஏதோ ஆற்காட்டாரான்னு முகத்தை அடிச்சு நிமித்திட்டானுங்க. அவர் பெரிய மூக்கு, அந்த மூக்கே தெரியல, அவ்வளோ பெருசு கண்ணமெல்லாம் ஊதி போய் ஸ்டாலினுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சீரிச்சாட்சி இருந்தாங்க போயிட்டு இருப்பார். எல்லாத்த விட ஜூனியர் கடைசியாக வந்தவருக்கு கட்சிக்கு செயல் செயல்களின் மூலமாகவும் த தன்னுடைய மக்கள் மத்தியில் அவருக்கு கிடைச்ச செல்வாக்கின் மூலமாக தான் அவர் மேலே வந்தார். ஆனால் அவர் வந்து அவரை வந்து முறைச்சிக்கிறதுக்கு யாருமே யாருமே பயந்துக்கிட்டாங்க. சேலத்துக்கு வரணுன்னாக்கா வீரபாண்டியை கேட்டுக்காங்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தார்.
கலைஞரே கொஞ்சம் யோசிப்பாராமே.
ஆமாம், கலைஞர்கிட்ட கேட்டது அவர் தானே. தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்டபோது என்ன உன் குடும்பத்தையே கொண்டு வர்றியான்னு பார்க்குறியான்னு பார்த்தபோது ஏன் உன் குடும்பத்தை கொண்டு வரும்போது நான் கொண்டு வரக்கூடாதான்னு கேட்டவர். எம்ஆர் ராதாவுக்கு ஒரு தடவை காஃபி பவுடர்லாம் வாங்கிட்டு போயிட்டேன். வாங்கிட்டு போய் கொடுத்தவன் கூப்பிட்டோம் சர்ப்போனேன், ஏன்னா ஜெயில் காஃபி நல்லா இல்லைன்னு சொன்னார் அவங்ககிட்ட அப்படின்னாரு. இல்லை வீட்டில் எப்படி உங்களுக்கு தெரியாது, எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, பாக்கெட் பாக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அது கே அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு இல்லைங்க, அவருக்கு பிடிச்ச காஃபி வேணும்னு கேட்டார். அதான் சிகரெட் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இதெல்லாம் இந்த அப்போல்லாம் ஜெயிலில் சிகரெட் இப்போ இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஜெயிலில் நீங்கள் வந்து பொண்டாட்டியை கொஞ்சம் அனுப்பி விடுங்கன்னா கூட அனுப்பி விட்றாங்க அந்த அளவுக்கு.
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ திமுகவில் arcot veerasamy அவர்கள் வந்து கலைஞர் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பயணிச்சுட்டு வந்திருக்காரா சார்? எப்படி?
ஆரம்ப காலகட்டத்தில் அவர் இருந்த பேராசிரியரோடு தான் இருந்தார். பேரா அன்பழகன் ஐயாவோட தான் அவர் இருந்தார். அவர் மூலமாக தான் இவர்கிட்ட பழக்கம். அவர் ஆக்சுவலாக மின்துறையில் மின்சார இலாக்காவில் வந்து ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃபாக தான் இருந்தார், கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
கிளர்க்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்,
அதை விட்டுட்டு தான் இதுக்கு வந்தார். arcot veerasamy பேராசிரியருடைய தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் இது பண்ணி பேராசிரியருடைய ரைட் ஹேண்டுங்கிற முறையில் தான் அவருடைய அறிமுகம் தான் கலைஞருக்கு வந்தது. அப்போ பேராசிரியருக்கு அவர் செய்கிற இதெல்லாம் பார்த்து தான் கலைஞர் வந்து பேராசிரியர்கிட்ட சொல்லி ஆற்காடு என்கிட்ட கூப்பிட்டுன்னு அவர் கலைஞர் கூப்பிட்டு தான் அங்கே போனார். அதுக்கப்புறம் அவருடைய அவருடைய சில ஒரு கிளா அரசாங்க உத்தியோகத்தராக இருந்தால் கூட அவருக்கு அரசியல் நல்லாவே இருந்தது. அவருடைய சாமர்த்தியங்கள் ப தேர்தல்லையும் சரி, நான் நிர்வாகத்திலையும் சரி, அவருடைய திறமை ப பல வகையில் படிச்சுட்டு.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
அதெல்லாம் சொல்ல அதாவது மின்சாரம் வந்து சரியாக உற்பத்தி ஆகாத நிலையில் அந்த மின்சார சப்ளையை வந்து தடை இல்லாமல் மின்தடை இல்லாமல் ஓட்டுற சாமர்த்தியம் அவருக்கு இருந்தது. அவர் தான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார். எங்கே பவர் சப்ளை ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர் போட்டு வீட்டில் உட்கார வச்சுட்டார், நம்பர் கொடுத்துட்டார். அவர் அமைச்சராக இருந்தவரில் நம்பர் கொடுத்துட்டார். அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டோன்னா அடுத்த நிமிஷம் அந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் வந்துடும். அந்த மாதிரி பவர் சப்ளை கண்டினியூஸாக கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் நிறையா ஸ்கீம்ஸ் கொடுத்தாரு. அதனால தான் அவர் மேலே இது இருந்ததுனால தான் மருத்துவத்துறையும் மின் மின்சாரத்துறை ரெண்டுக்கும் சேர்த்து அவர் மந்திரியாக போட்டார். கலைஞர் அவர் கொடுத்த போது, பதவி கொடுத்த போது முதல்ல இதாக இருந்தார். அப்புறம் செகண்ட் டைம் கொடுத்த போது health department and electricity department ரெண்டுக்கும் அவர் அமைச்சராக போட்டார். ரெண்டுமே தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்களும் என்ஜினியர்களும் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துக்கு அவர் போட்டார். அதில் ஈஸியாக பார்க்க முடியும். காலையில் போனோம்னா அந்த வர அந்த வரவேற்பு ரூம் இருக்கும், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பார்ப்பார். அதெல்லாம் அவருக்கு அவர்கிட்ட இருந்த ஒரு இது. முடியும் முடியாதுன்னு சொல்லிடுவார். அதனால் அந்த மாதிரி பொதுமக்கள் தொடர்பு எனக்கு தெரிஞ்சு எங்கள் நல்லா இருந்தாங்க. பொதுமக்கள் தொடர்பே கிடையாது அவருக்கு, சுத்தம். எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருந்தார் அரசியல். பார்க்கவே மாட்டார் விசிட்டர்ஸை, வந்து மணிக்கணக்காக உட்காந்துருப்பாங்க. இவர் பாட்டுக்கு மேலேயே உட்காந்துட்டு இருப்பார், அந்த மாதிரி இருக்கும். பட் இவரெல்லாம் கரெக்டாக அங்கே போனோன்னு வரிசையாக டக்கு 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 டக்குன்னு உள்ளே போய் பார்த்துட்டு நிச்சயமாக பார்த்தாலும் செய்ய செய்கிறேன் செய்ய முடியாது க்ளீனாக சொல்லிவிடுவார். ரிசல்ட் ஓரியன்ட்.
எப்படி சார் கலைஞர் கூட அந்த அளவுக்கு ஒரு இணக்கமா ஆனாரு?
பேராசிரியர் அதில் பெருசாக ஷைன் ஆகிட்டு வர்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆற்காட்டாருடைய பிரெயின் பெருசாக வந்து அவருடைய திறமை வந்து பேராசிரியர் பெரிதாக ப பயன்படுதுன்ன உடனே உடனே அவர் வந்து என்கிட்ட வர சொல்லுன்னு சொல்லி தாங்கிட்ட இது பண்ணி அவருக்கு கட்சி பதவியெல்லாம் உடனே கொடுத்துட்டார். அண்ணா நகரில் அவர் வச்சதான் சட்டங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார்.
ஆற்காடு தான் அவரோட சொந்த ஊரா?
அது அப்படிதான் அவர் பேர் வச்சிருக்காரு, ஆற்காடு veerasamy வந்தானே இருக்க முடியும்.
ஆ, கலைஞர் அவர்கள் ஐயோ ஆற்காடு அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுவாராமே. ஓகே சார், இப்போ ஆற்காடு veerasamy அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் அவர்கள் கூட அந்த தேர்தல் நேரங்களில் பயணிக்கிறப்ப அந்த ஸ்கெடியூல் ரிலேட்டபிளான விஷயங்கள் கூட அவர் தான் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற.
பொ பொதுவாக கலைஞருடைய ப பயணத்திட்டங்களே வகுக்க வகுக்கிற அளவுக்கு அவர் இருந்தார், நிறையா இருந்தார்.
உங்களுக்கும் அவருக்கும் சார்?
நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம், நான் நான் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் தான் மினிஸ்டரு.
ஓகே.
அதில் நிறையா இது பண்ணுவார். இந்த எய்ட்ஸ் எல்லாம் வந்த புதுசில் என்னை கூப்பிட்டு எங்கள் அண்ணங்கிட்ட ஃபோன் அடித்து, அவன் தான் ஆஃபீஸர்னு எனக்கு தெரியாமல் போச்சு, அவனை உடனே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் வீட்டுக்கு போனேன். அவர் எனக்கு நிறைய உரிமைகள் கொடுத்தாரு கொடுத்தாரு. அது எனக்கு இருந்த என்னுடைய மேலதிகாரிகளுக்கெல்லாம் அதில் ஒரு ஆத்திரமும் எரிச்சலும் வர்ற அளவுக்கு எனக்கு இருந்தது.
அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் கட்சியில இருந்த வரைக்கும் எந்த மாதிரியான செல்வாக்குகள் சார்?
கட்சி தோ இதான் நான் தான் சொல்கிறேன், பொதுமக்கள் சந்திப்பில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
இல்ல, கட்சி செல்வாக்கு அப்படின்னா கட்சியில ஒரு முதல் ஐந்து இடத்துல அந்த மாதிரியான
அந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. ஒரு ஏதோ ஒரு முக்கியமான செயலாளராக அவர் செயலாளர் தான். அப்புறம் தேர்தல் சமயத்தில் இப்போ இப்போ இன்றைக்கி வந்து எப்படி செந்தில் பாலாஜி எல்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரி தேர்தலில் அவர் வந்து ஒரு சாமர்த்தியசாலியாக இருந்தார். வட தமிழ் மா மாவட்டங்க மாவட்டங்கள்லாம் அவர் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு ஆளாக இருந்தார். இப்போ துரைமுருகனுக்கும் அவருக்கும் வந்து போட்டி போ வர்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா ரெண்டு பேரும் ஆற்காடு, காட்பாடி பழைய ஆற்காடு தானே, ரெண்டு பேரும் ஒரே இடத்த சேர்ந்தவங்க.
என்ன? ஓ ம்.
துரைமுருகன் ஓவர் கம்பெனி மேலே வந்தார்.
இப்போ அவரு உயிரோட இருக்கிற வரைக்குமே அவருடைய மகன் அந்த அளவுக்கு உள்ள வரல. kalanidhi veerasamy வந்து அந்த அளவுக்கு வரல.
ஆற்காட்டை ரெண்டு உயிரோடு இருக்காருங்க.
இல்ல இருக்காரு.
ம்
அதை நான் சொல்ல வர்றது வந்து அரசியல் செயல்பாடுகள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிற வரைக்கும்.
அதான். அப்புறம் வந்து வயோதிகம் வந்துருச்சு. எண்பது வயசு ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இறங்க ஆரம்பிச்சு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கை கால்லாம் த தளர ஆரம்பிச்சது. அப்போ தான் தன்னுடைய மகனுக்கு சீட் வாங்கி கொடுத்தாரு. kalanidhi veerasamy ஒரு ஆர்த்தோ நல்ல டாக்டருங்க.
அவருமா?
ஐயோ, பெரிய போன் ஸ்பெஷலிஸ்ட்டு. நம்ம அரசியலில் வந்து ஒரு பெரிய நல்ல டாக்டர் நம்ம இழந்துட்டோம் தான் சொல்லணும்.
ம்.
அருமையான டாக்டர், அண்ணா நகரில் பெரிய ப்ராக்டிஸ். அதை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டார். அரசியல்லையும் அவரும் பரிமளிச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ ஆற்காடு veerasamy அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆப்போனண்ட்ல இருக்கக்கூடிய கட்சிகள்லேருந்து ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா அவர் ஆக்டிவா அரசியல்ல இருக்கும்போது?
அப்படியெல்லாம் வரல. ஆனால் எமர்ஜென்சி டைமில் அவர் படாத அவஸ்தைப்பட்டார். அதாவது சிறைச்சாலையில் வந்து எமர்ஜ இது மிசாவில் கைதிகளில் பயங்கரமான அடி வாங்கின ஒரு ஆற்காட்டார். எனக்கு அவர் அடையாளமே தெரியல.
அடிச்சடியில
அவர் கிட்ட வந்து என் கையை அப்படி பிடிச்சாரு. தெரியுதா அப்படின்னாரு. பார்க்குறேன், ஏதோ ஆற்காட்டாரான்னு முகத்தை அடிச்சு நிமித்திட்டானுங்க. அவர் பெரிய மூக்கு, அந்த மூக்கே தெரியல, அவ்வளோ பெருசு, கண்ணமெல்லாம் ஊதி போய் அப்பேற்பட்ட அடி. அவர் ஜேபிஆர் ஜேபிஆர் என்ன காரணத்துக்கு அடிச்சாங்க, ஜேபிஆர் போட்டு வா வா அவரை இதுக்கு ஏடிஎம்கே சேர்ந்தவர் ஜேபிஆர், சிட்டிபாபு, முரசொலியில் அடியார்னு ஒருத்தர் ஆசிரியராக இருந்தார் அவர். இவங்க நாலு பேர் தான் பயங்கரமான தாக்குதலுக்கு ஆளானார். அதுக்கப்புறம் சிட்டிபாபு அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டார்.
ஸ்டாலினுக்கெல்லாம் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் சீரிச்சாட்சி இருந்தாங்க போயிட்டுருப்பார். மூஞ்சில் ஒரு குத்து, அதில் அவருக்கு அந்த இந்த எலும்பெல்லாம் இதாகிடுச்சு, உடஞ்சிருச்சு. இந்த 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 மேக்ஸில் போனெல்லாம் இதாக இன்னும் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இன்றைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது.
ஓகே. அந்த நேரத்துல நீங்க தான் arcot அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டா?
வாரத்தில் மூணு நாள் எனக்கு ஜெயில் டியூட்டி இருந்தது. ஒரு ஆராய்ச்சிக்காக நாங்கள் இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட் போவோம். அந்த மூணு நாள் போகிறதுல வந்து அந்த மூணு நாளும் அந்த மிசா கைதிகளுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சோம். வித்யாசாகருங்கிற ஜெயில் சூப்பரண்டு தான் இவங்களை அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். அவரை இவங்கெல்லாம் தொலைச்சி கட்டணும்லாம் சொன்னாங்க. ஆனால் அதே சமயத்தில் நான் இவங்களுக்கு என்னென்னமோ ஹெல்ப் பண்ணுறேங்கிறது அவருக்கு நல்லா தெரியும், கண்டுக்கவே இல்லை. ஒரே ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னார், உன்னுடைய நடவடிக்கைகள் கவர்னர் வரலும் போயிட்டுருக்குது, பார்த்துக்கோ, அடுத்த அப்படி வரும்போது உள்ளே போயிட்டு வெளியே வர போக முடியுமான்னு பார்த்துக்கோ, ஜாக்கிரதை அப்படின்னாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருந்தது.
ஓகே.
நான் என்ன செய்கிறேங்கிறது அவருக்கு தெரியும். அவங்க உடனே கேட்பார். எம்ஆர் ராதாவுக்கு ஒரு தடவை காஃபி போடுறலாம் வாங்கிட்டு போயிட்டேன். வாங்கிட்டு போய் கொடுத்தோம், கூப்பிட்டோம் போனேன். ஏன்னா ஜெயில் காஃபி நல்லா இல்லைன்னு சொன்னார் அவங்ககிட்ட அப்படின்னாரு. இல்லை வீட்டில் எப்படி உங்களுக்கு தெரியாது, எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, பாக்கெட் பாக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிருக்கீங்க.
ம். ம்.
அது கே அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு இல்லைங்க, அவருக்கு பிடிச்ச காஃபி வேணும்னு கேட்டார். அதான் சிகரெட் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ம்.
இதெல்லாம் இந்த இது அப்போல்லாம் ஜெயிலில் சிகரெட் குடி. இப்போ இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஜெயிலில் நீங்கள் வந்து பொண்டாட்டியை கொஞ்சம் அனுப்பி விடுங்கன்னா கூட அனுப்பி விட்றாங்க, அந்த அளவுக்கு வந்து.
இப்போ arcot veerasamy அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ள அந்த டிஆர் பாலு இவங்களெல்லாம் விட சீனியரா சார்?
இல்லை இல்லை, எல்லாத்த விட ஜூனியர்.
ஆ, ஜூனியர்.
கடைசியாக வந்தவருக்கு கட்சிக்கு செயல் செயல்களின் மூலமாகவும் த தன்னுடைய செல்வா இது மக்கள் மத்தியில் அவருக்கு கிடைச்ச செல்வாக்கின் மூலமாக தான் அவர் மேலே வந்தார். ரொம்ப ரொம்ப ஜூனியர், ரொம்ப ஜூனியர், கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தவர் இல்லை.
அதனால தான் கட்சி வைதாவும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்காரு உள்ள.
ஆமாம்,
அதனால தான் கட்சிக்குள்ள இருக்கிறவங்ககிட்ட ஒரு இதா பாலிடிக்ஸா?
அப்படி ஒன்றும் வரல. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்ப் பண்ணுற டெண்டன்சி உண்டு. ஆற்காட்டார்கிட்ட இருக்கிற பெரிய விசேஷம். பேராசிரியரை பார்க்கறது போனாக்க பல விஷயங்கள் பேராசிரியர் ஹெல்ப் பண்ணவே மாட்டார். அந்த பேராசிரியரும் சரி நாவலரும் சரி, போய் எதாவது பேசணும்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க பிஏக்கள் தான் அவங்கள இது பண்ணி அந்த சமயத்தில் பேராசிரியருக்கு வந்து அவர் செய்ய தவறிய, அதாவது சரியான முறையில் பதில் சொல்லாத இடத்துலலாம் இவங்க போய் காம்பன்சேட் பண்ணி அதை சரி பண்ணி கூட்டு கொண்டு வருவாங்க.
அப்போது காலையில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அவரோட வீடு அப்படிங்கிறது கூட்டமாக தான் இருக்கும், மக்கள் கூட்டமாக,
அந்த வரவேற்பறை அவ்வளோ பேர் தான் கட்டி வச்சிருக்கு.
எல்லார்ட்டையுமே நின்று பதில் சொல்கிற அளவுக்கு. சார், அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சர் ஆனதன் பிறகு கலைஞரோட அந்த தளபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நான்கு ஐந்து பேர்கள் மேலே அதிகம் தாக்குதல் நடத்துறது, அவங்களுடைய அதிகாரத்தின் மூலியமா அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருக்கும். அந்த வகையில் arcot veerasamy ஏதாவது பாதிப்பு கொண்டாரு?
ஆற்காட்டார் வந்து அரசியலில் அவ்வளோ பெருசாக அவர் இது பண்ணல, கான்ட்ரவர்சியலாக இல்லை. அவர் எதிர்மறையான பாலிடிக்ஸ் எல்லாம் அவர் பண்ணலை. பட் ப பதிலெல்லாம் அவர் கரெக்டாக சொல்லிடுவார். அவருடைய துறையை சேர்ந்தது அது இதெல்லாம் பதிலெல்லாம் சொல்லுவார். பட் யாருக்கிட்டையுமே வம்புக்கு போகாத காரணத்தினால தான் அவர் வந்து பெருசாக பழி வாங்கலை பழி வாங்குற இது அவர் அந்த அந்த வகையில் அவர் அடிபடலை.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் அடுத்த கட்ட நபர்கள் வருவாங்கல்ல சார். இப்போ வந்து கே என் நேரு, பொன்முடி இவங்கெல்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் சீனியர்ஸ்கள் ஏதாவது உதவி பண்ணுவாங்களா அந்த நேரத்தில்?
அது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டாங்க. எல்லா மந்திரிகளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க.
இப்போ உதாரணத்துக்கு கே என் நேரு அவர்களுக்கு வீரபாண்டி ஆறுமுகம் வந்து நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, சீனியர்ஸ் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்.
அவ்வளோ தெரியாது, கே என் நேருவை பற்றி தெரியாது. அவருடைய அவருடைய உறவுக்காரர்கள் எனக்கு தெரியும். ரமேஷ் பிரபான்னு டிவியில் பெருசாக ப்ரோக்ராம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, அவர் நேருவுக்கு அக்கா மகன் தானே. அதே மாதிரி அப்புறம் அந்த நெப்போலியன் அவரும் அவருடைய உறவுக்காரர்.
சார், இந்த வகையில தான் சேலம் வீரபாண்டி ஆறுமுகமும் திமுகவில் ஒரு செல்வாக்கான நபரா சார்?
வீரபாண்டி ஆறுமுகம்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்தது, ஆரம்ப காலத்தில் இருந்தவங்க.
ஆமாம்,
அவருக்கும் எங்கள் அண்ணனுக்கும் மத்தியில் பெரிய புகைச்சல் ஒன்று இருந்துக்கிட்டு இருந்தது. அது சேலம் வந்து ஒரு வன்னிய பூமியாக இருந்தது. அது வன்னியர் இல்லாத எங்கள் அண்ணன் வெற்றி பெற்று அவரை அமைக்கிட்டார். கடைசி காலத்தில் வந்து எங்கள் அண்ணன் ஏடிஎம்கே போகிறதுக்கு ஒரு காரணத்தில் ஒன்றா இருந்தது வந்து வீரபாண்டியார்.
ரியல் லைஃப்ல ரொம்ப ஒரு கடுமையான மனிதரோ?
கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் மேன்.
ஓகே. இல்லை இல்லை கோபம் அதிகம் வருமான்னு கேட்க வரேன்.
சேலத்தை பொறுத்தவரையிலும் அவரை கண்டா பயந்துக்கிட்டாங்க. ஆளை விடு, வீரபாண்டி வர்றாருன்னாக்கா நகர்ந்து போயிட்டுறது பெட்டர். அது மாதிரி ஆயிடுச்சு.
அவருடைய மரணத்திற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஜெயலலிதா அம்மையாரா?
ஜெயிலில் தள்ளிவிட்டாங்க.
வயதான காலம்,
ப பழி வாங்கிட்டாங்க நம்ம.
பழி வாங்கினது.
ஆமாம், அவங்க கட்சியை சேர்ந்த சுகுமாரன் அவருடைய அவர் சொந்த அண்ணன் அண்ணன் மகன் ரெண்டு பேர்த்துக்கு ப படுகொலை பண்ணி போட்டாங்கல்ல. எழுபத்தி ஏழு எலெக்ஷனில் எம்ஜிஆர் ஜெயிச்சதுக்கு அந்த படுகொலை ஒரு காரணம் இல்லை. இந்த கொலைகாரர்களுக்கு அவங்க ஓட்டுன்னு போட்டு அந்த போஸ்டர் அடித்து போ தமிழ்நாடு பூரா ஓட்டிவிட்டார். அதுதானே எம்ஜிஆருடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது அதுதான். ஆனால் அவர் வந்து அவரை வந்து முறைச்சிக்கிறதுக்கு யாருமே யாருமே பயந்துக்கிட்டாங்க. சேலத்துக்கு வரணுன்னாக்கா வீரபாண்டியை கேட்டுக்காங்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தார்.
கலைஞரே கொஞ்சம் யோசிப்பாராமே.
ஆமாம், கலைஞர்கிட்ட கேட்டது அவர் தானே. தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்டபோது என்ன உன் குடும்பத்தையே கொண்டு வர்றியான்னு பார்க்குறியான்னு பார்த்தபோது ஏன் உன் குடும்பத்தை கொண்டு வரும்போது நான் கொண்டு வரக்கூடாதான்னு கேட்டவர். அதில் தான் தளபதி அவங்களெல்லாம் ஸ்டாலின் அவங்களெல்லாம் ஏற்றுக்கல. பட் இன்றைக்கி அவங்க குடும்பம் இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் செத்து போயிட்டாங்க. எல்லாம் இது கேன்சர் வந்து கேன்சர் வந்து எல்லாம் நான் ஐம்பது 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 வயசு ரீச் ஆகும்போதே இறந்துட்டாங்க.
ஓகே, அவருக்கு அந்த மாதிரி கேன்சர் ஏதாவது இருந்ததா?
அவருக்கு ஜெயிலில் அடித்த அடியில எல்லாம் அந்த அந்த இதில் டிப்ரெஸ் ஆகி வயோ வயோதிகம் காரணமாக தான் இருந்தார். அவருடைய மகன் செடியன் இருந்தா அப்படி. அந்த செடியன் வந்து திடீர்னு கேன்சர் வந்து இறந்துட்டார். அதே மாதிரி இன்னொரு பையன், ரெண்டாவது பையன், அவருக்கும் கேன்சர் வந்து இறந்து.
சரி, அவரு பேசியிருக்கீங்களா நீங்க அவர் கூட?
யார்?
வீரபாண்டி ஆறுமுகம்.
எங்கள் ஊர் தானே, அவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.